வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
நவம்பர் இருபத்தி ஏழில் மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக துயிலுமில்ல காணிகளை நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருட ஆரம்பத்தில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் தோற்றுவிக்கப்பட்ட அவசர நிலை குறித்து அறிக்கையொன்று விடுக்கப்பட்டுள்ளது. வடக்கிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்யக்கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போத்த உயர்தர பரீட்சைக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார். உலகில் எங்காவது தங்களுக்கு சொத்து இருந்தால் புதிய அமைச்சர்களும் அரசாங்கமும் பொய்யான அறிக்கைகளை வெளியிடாமல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாட்டில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதியில் உள்ள மூத்த விநாயகர் கோயிலுக்கு அண்மையில் எட்டு அடி நீளமான முதலை ஒன்று பிடிபட்டுள்ளது. மூன்றாம் உலகப் போர் அதிகாரபூர்வமாக ஆரம்பித்து விட்டதாக உக்ரைன் இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஒருவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பிரித்தானியாவுக்கு வந்தால் அவர் கைது செய்யப்படலாம் என அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். நவம்பர் இருபத்தி ஏழில் மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக துயிலுமில்ல காணிகளை நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள கோப்பாய் மற்றும் கொடிகாமம் எள்ளங்குளம் மாவீரர் துயிலும் இல்ல காணிகளை ஸ்ரீலங்கா படையினர் ஆக்கிரமித்துள்ள நிலையில் நவம்பர் இருபத்தி ஏழு மாவீரர் நாளை அனுஷ்டிக்கும் முகமாக குறித்த துயிலும் இல்லங்களுக்கு அருகிலுள்ள காணிகள் துப்பரவு செய்யப்பட்டு நினைவேந்தலுக்கு ஆயத்தம் செய்யும் வகையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரால் சிவப்பு மஞ்சள் கொடிகள் காட்டப்பட்டு நினைவேந்தல் ஆயத்த செயற்பாடுகள் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளதுடன் மூன்றாம் நாள் அஞ்சலி நிகழ்வும் இடம்பெற்றுள்ளது. அதேவேளை வடமராட்சி கிழக்கு உடுத்துறை மாவீரர் துயிலும் இல்லம், வவுனியா ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம் மற்றும் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் மாவீரர் தின ஏற்பாடுகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருட ஆரம்பத்தில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை அடுத்த வருட ஆரம்பத்தில் நடத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை இலங்கை வெளிவிவகார வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். கண்டியில் இன்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இதன் அடிப்படையில் உச்ச நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பின்படி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை விரைவில் நடத்த ஏற்பாடுகள் செய்யப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இரண்டு வருடங்களுக்கு முன்னர் வழங்கப்பட்ட உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பான வேட்பு மனுக்களில் சில வேட்பாளர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் மற்றும் சிலர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் புதிய வேட்பு மனுக்களை கோருவதா இல்லையா என்பதை ஏனைய கட்சிகளுடன் கலந்துரையாடி தீர்மானிக்க உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அடுத்த வருட ஆரம்பத்தில் நடைபெறும் எனவும் எந்த நாளில் நடைபெறும் என்பது தொடர்பில் இறுதி தீர்மானம் எடுக்கப்படவில்லை எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் தோற்றுவிக்கப்பட்ட அவசர நிலை குறித்து அறிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் தோற்றுவிக்கப்பட்ட அவசர நிலை குறித்து அறிக்கை ஒன்று விடுக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையை மன்னார் வைத்தியசாலை பணிப்பாளர், வைத்திய நிபுணர்கள், வைத்தியர்கள், துணை மருத்துவ உத்தியோகத்தர்கள், தாதிய உத்தியோகத்தர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள், சுகாதார ஊழியர்கள், நோயாளர் காவு வண்டி சாரதிகள், தொழில்நுட்ப உதவியாளர்கள் இணைந்து வெளியிட்டுள்ளனர். குறித்த அறிக்கையானது நேற்று இருபத்தி இரண்டாம் நாள் வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: ஒரு இழப்பென்பது எந்த விதத்திலும் தாங்க முடியாதது. காரண காரியங்கள் இருந்தாலும் அந்த இழப்பு எல்லோர் மனதையும் புண்படுத்தக்கூடியது. ஒரு ஆரோக்கியமான சமூகம் அந்த இழப்பிற்குரிய குடும்பத்துக்கு ஆதரவாக இருந்து அவர்கள் அதிலிருந்து மீண்டு வரவும் ஏதும் பிழைகள் நிரூபிக்கப்பட்டிருந்தால் அதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுப்பதற்கும் உதவ வேண்டும். ஜனநாயக நாட்டில் அனைவருக்கும் போராடும் உரிமை உண்டு. ஆனால் எந்த ஒரு போராட்டமும் அமைதியானதாகவும் ஆக்கபூர்வமானதாகவும் ஏனையவர்களை துன்புறுத்தாததாகவும் இருக்க வேண்டும். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் நடந்த தாய் சேய் மரணமானது சுகாதார அமைச்சினால் உடனடியாக விசாரணைக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு விடயம். அதை முழு மூச்சாக செய்ய மக்கள் போராடுவது அவர்களது உரிமை. வைத்தியசாலை ஊழியர்கள் அந்த சோகத்தோடு அதிர்ச்சியில் இருந்த வேளை வைத்தியசாலையை சுற்றி ஆர்ப்பாட்டம் என்ற பெயரில் நடந்த அசௌகரியமான சம்பவம் பின்வரும் கவலைக்கிடமான நிலைமைகளுக்கு வழிகோலிவிட்டுள்ளது. ஐம்பதிற்கும் மேற்பட்டவர்கள் பிரசவ அறைக்குள் நுழைந்தது பிரசவித்துக் கொண்டிருந்த இன்னொரு தாயின் அந்தரங்கத்தினையும் அவருக்குரிய சேவையினையும் சீர்குலைத்தது. பிரசவத்திற்காக பிரசவ அறைக்குள் வர இருந்த இன்னும் ஒரு தாயை இந்த கூட்டம் பாதையை வலித்து மறித்து நின்றதால் அவரை ஸ்கான் அறைக்குள் வைத்து பிரசவம் பார்த்த துர்ப்பாக்கிய நிலை. இது அந்த தாயையும் சேயையும் ஆபத்துக்கு உள்ளாக்கியிருக்கக்கூடும். சிசேரியன் சத்திர சிகிச்சை முடித்துவிட்டு விடுதிக்கு கொண்டு வர இருந்த இன்னொரு தாயை விடுதிக்கு கொண்டு வந்து கவனிக்க விடாமல் இந்த குழுவால் அசம்பாவிதம் ஏற்பட்டுள்ளது. அன்றே இரட்டை குழந்தை பெற இருந்த இன்னொரு தாய் இந்த கலவரத்தை கண்டு பயந்து இவர்களால் விடுதி சூறையாடப்படலாம் என பயந்து விடுதியை விட்டு அத்தியாவசியமான மருத்துவ கண்காணிப்பையும் மீறி வீடு செல்ல முற்பட்டமை. அவசர சிசேரியன் சத்திர சிகிச்சை செய்ய சத்திர சிகிச்சை கூடத்திற்குள் சென்று கொண்டிருந்த வைத்தியரை வழிமறித்து தாக்க முயன்றமை. இதனூடாக இன்னொரு தாயின் உயிரை பணியம் வைக்க முற்பட்டமை. ப்ரீக்ளம்சியா என்னும் உயிராபத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலைமையுடன் அவசர சிகிச்சைக்காக வந்த கர்ப்பிணி தாயை பார்க்கச் சென்ற வைத்தியரை அச்சுறுத்தி அந்த தாயை ஆபத்துக்கு தள்ள முயன்றமை. ஏ அண்ட் இ எனப்படும் அவசர சிகிச்சை பகுதியில் உலகத்தில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் யுத்தத்தின் போதும் மதிப்பளிக்கின்ற நோயாளர் காவு வண்டியை வழிமறித்து சேதப்படுத்த முயன்று மேலதிக சிகிச்சை பெற இருந்த நோயாளிகளை இன்னலுக்குள்ளாக்கியது. அவசர நிலைமைகள், உயிராபத்து நிலைமைகளுடன் கூடிய நோயாளர்கள் அவசர வைத்திய சிகிச்சையை நாட விடாமல் தடுத்தமை மூலம் சின்னஞ்சிறுவர்கள் உட்பட வேறு பல உயிர்களும் காவு கொள்ளப்படும் நிலை தோன்றியிருக்கும். வைத்தியசாலை ஊழியர்களின் பாதுகாப்பு கவலைக்கிடமாகியமை. மகப்பேற்று விடுதி தாதியர்கள், குடும்ப நல உத்தியோகத்தர்கள் அவர்களின் பெயர்கள் சொல்லி அழைக்கப்பட்டு வெளியே வாருங்கள் உங்களை கொல்வோம் என்று உயிராபத்து அச்சுறுத்தல் விடுத்தமை. நோயாளர் காவு வண்டியின் உதவியாளர் ஒருவரை தாக்குவதற்கு துரத்தி கொண்டு ஓடியமை. பாதுகாப்பு ஊழியர் ஒருவர் தாக்கப்பட்டு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமை. கடமையில் இருந்த வைத்தியர் தாதியர்களை அடாத்தாக புகைப்படம் எடுத்து தகாத வார்த்தைகளால் அச்சுறுத்தி கொலை மிரட்டல் விடுத்தமை. கடமையில் இருந்த வைத்தியரை கடமையில் இருக்க விடாமல் வெளியே துரத்தி பயமுறுத்தியமை. தொலைபேசி பரிவர்த்தனை நிலைய ஊழியர்களுக்கு அழைப்புகளை எடுத்து தகாத வார்த்தைகளால் திட்டியமை. வைத்தியசாலை பணிப்பாளரின் கௌரவத்தை தனிப்பட்ட ரீதியில் தாக்க முற்படுவது, மக்களின் விலை மதிப்பற்ற அரச உடைமைகளை நாசம் செய்ய முற்பட்டமை, பிரசவ அறையின் கண்ணாடியை உடைத்தமை, பல மில்லியன் பெறுமதியான மொனிட்டர்களை தூக்கி போட்டு உடைக்க முயன்றமை, நோயாளர்கள் கட்டில்கள் வேறு பல உடைமைகளை சேதமாக்க முற்பட்டமை, அங்கீகரிக்கப்படாத அரசியல் தலையீடுகள், தன்னை ஒரு கட்சியின் உறுப்பினர் என அடையாளப்படுத்திய ஒருவர் வைத்தியசாலை ஊழியர்களை மிரட்டி அநாகரிகமான முறையில் வாக்குமூலங்களை கோரியிருந்தார். இன்னொரு அரசியல் கட்சி உறுப்பினர் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட விபத்துகள் மற்றும் அவசர சேவை பிரிவு விடுதி என்பவற்றில் மற்றைய நோயாளர்கள் மற்றும் ஊழியர்களின் பிரைவேசி கருத்தில் எடுக்காமல் ஒளிப்பதிவுகளை எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருந்தார். அவை மக்களை பிழையான வழியில் தூண்டுபவையாக இருந்தது. பிற அரசியல்வாதிகளும் உண்மை நிலவரங்களை ஆராய்ந்து மக்களை தெளிவுபடுத்தாமல் பிழையான வார்த்தை பிரயோகங்களுடன் மக்களின் உணர்ச்சி கொந்தளிப்பை தூண்டும் வகையில் பதிவுகள் இருக்கின்றமை. இவ்வாறான கவலைக்கிடமான சம்பவங்களின் விளைவுகளாக வைத்தியசாலையின் ஒட்டுமொத்த ஊழியர்களுமே மனமுடைந்து செயலற்று போயிருக்கின்றோம். நீங்கள் அறிந்தது போல வைத்திய சேவையை தரும் சேவையாளர்கள் சமப்பட்ட மனநிலையில் இருக்க வேண்டும் என்பது நியதி. அவ்வாறு இல்லாவிட்டால் சேவை தளத்தில் உறுதியிராது. தற்சமயம் மேற்கண்ட சம்பவங்களால் ஒரு வினைத்திறனான சேவை அல்லது மேலும் தரத்தை மேம்படுத்த முடியாத மனச்சுமையான நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். எல்லாவற்றுக்கும் மேலாக தென்பகுதியில் இருந்து கடமைக்கு வரும் வைத்தியர்கள், தாதியர்கள் தங்களது பாதுகாப்பின்மையை உணர்கின்றார்கள். இந்த நிலைமை பொருத்தமற்ற விளைவுகளை ஏற்படுத்தலாம். இந்த நிலைமை மாறி இவ்வாறான ஏற்றுக்கொள்ள முடியாத நடவடிக்கைகளை விடுத்து எங்களை நாங்களே ஆசுவாசப்படுத்தி சேவையை தொடர மன்னார் மாவட்ட மக்களாகிய உங்கள் பங்களிப்பை எதிர்பார்த்தபடி நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். தாய் சேய் இறப்புக்கான காரணங்கள் நடுநிலையாக ஆராயப்பட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தப்படும். அதற்குரிய முழு ஒத்துழைப்பையும் நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கின்றோம் என்று அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வடக்கிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்ய கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார்.
எனது உயிரை பாதுகாக்க வடக்கிலிருந்து உடனடியாக இடமாற்றம் செய்ய கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் ஆசாத் எம் ஹனீபா மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இவ்விடயம் தொடர்பாக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு நேற்றைய நாள் அவசர கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். குறித்த கடிதத்தில் மேலும் குறிப்பிடுகையில், மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு வைத்திய அத்தியட்சகராக நான் நியமிக்கப்பட்டதிலிருந்து பல சுகாதார தர மேம்பாடுகள் மற்றும் நோயாளிகளின் பாதுகாப்பு நடவடிக்கைகளை செயற்படுத்துவதன் மூலம் சுகாதார சேவைகளை மேம்படுத்த என்னை அர்ப்பணித்து வந்துள்ளேன். எனினும் கடந்த பத்தொன்பதாம் நாள் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் துரதிர்ஷ்டவசமான கருமகப்பேறு மரணம் நிகழ்ந்துள்ளது. குறித்த தாய் மற்றும் சிசுவின் மரணம் தொடர்பாக உரிய நடவடிக்கையை முன்னெடுத்து வந்தேன். எனினும் மகப்பேற்று விடுதியில் புகுந்த கும்பல் பிரசவ அறைக்குள் நுழைந்து மருத்துவமனையின் சொத்துக்களை சேதப்படுத்தியது. நான் அங்கு சென்றபோது நிலைமை குறித்து விவாதிக்கவும் வருகை தந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் காவல்துறை அதிகாரிகளின் உதவியை நாடினேன். எனினும் அவர்கள் என்னை தனிப்பட்ட முறையில் குறிவைத்து சரமாரியாக தாக்க முயன்றனர். அவர்கள் என்னை கொலையாளி என்று கூறி கூச்சலிட்டனர். அவர்களில் சிலர் என்னை தாக்க முயன்றனர். அதனைத் தொடர்ந்து இருபதாம் நாள் புதன்கிழமையன்று மாவட்ட செயலாளர், வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர், மத்திய சுகாதார அமைச்சின் பிரதிநிதிகள் மற்றும் மத தலைவர்களுடன் மேற்கண்ட மரணம் தொடர்பாக சுகாதார அமைச்சகம் எடுத்த நடவடிக்கைகள் குறித்து விளக்கமளித்தோம். இதற்கிடையில் அன்றைய நாள் மாலை மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் நுழைவாயிலை முற்றுகையிட்டு ஒரு பெரிய கூட்டம் அங்கு அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் வெளிநோயாளர் பிரிவுக்குள் நுழைந்து அச்சுறுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மன்னார் மாவட்ட செயலாளர், வடமாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் மற்றும் மன்னார் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆகியோரிடம் என்னை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்தனர். நான் எனது குடியிருப்பிலிருந்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருந்து பயணிப்பதால் இது எனக்கு கடுமையான உயிராபத்தான எச்சரிக்கையை ஏற்படுத்தியுள்ளது. எனக்கு எதிரான தனிப்பட்ட முறையில் சமூக ஊடகங்களில் பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மேலும் எனக்கு எதிரான பிரச்சாரங்கள் பொது கிளர்ச்சி மற்றும் அமைதியின்மையை தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே எனக்கு வடமாகாணத்தில் பாதுகாப்பற்ற பணிச்சூழல் ஏற்பட்டுள்ளது. எனது பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தயவு செய்து என்னை அவசரமாக வடக்கு மாகாணத்திற்கு வெளியே மாற்ற நடவடிக்கை எடுக்கவும். எனக்கு எதிராக விடுக்கப்பட்ட கொலை அச்சுறுத்தல் குறித்து மன்னார் காவல்துறை நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளேன் என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காப்போது உயர்தர பரீட்சைக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான ஏற்பாடுகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். உயர்தர பரீட்சையானது நாளை மறுநாள் இருபத்தி ஐந்தாம் நாள் ஆரம்பமாகி டிசம்பர் மாதம் இருபதாம் நாள் வரை நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் முதல் ஆறு நாட்களுக்கு தேவையான வினாத்தாள்கள் பரீட்சை மத்திய நிலையங்களுக்கு இன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையானது இரண்டாயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு பரீட்சை மத்திய நிலையங்களில் இடம்பெறவுள்ளதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முறை உயர்தர பரீட்சைக்காக தோற்றவுள்ள மூன்று லட்சத்து முப்பத்து மூன்றாயிரத்து நூற்று எண்பத்து மூன்று பேரில் பாடசாலை பரீட்சார்த்திகள் இரண்டு லட்சத்து ஐம்பத்து மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பது பேரும் தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் எழுபத்தொன்பதாயிரத்து எழுநூற்று தொன்னூற்று ஐந்து பேரும் அடங்குகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் உயர்தர பரீட்சை தொடர்பான விரிவுரைகள், பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகளை நடத்துவதற்கு ஏற்கனவே தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பரீட்சைக்கான மாதிரி வினாக்கள் அடங்கிய வினாத்தாள்களை அச்சிடுவது, விநியோகிப்பது போன்றவற்றிற்கும் தடை விதிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உலகில் எங்காவது தங்களுக்கு சொத்து இருந்தால் புதிய அமைச்சர்களும் அரசாங்கமும் பொய்யான அறிக்கைகளை வெளியிடாமல் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார்.
உலகில் எங்காவது தங்களுக்கு சொந்தமான சொத்து இருந்தால் சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ அனுர அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளார். மிகிந்தலை பிரதேசத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். அதன்போது அவர் தொடர்ந்தும் தெரிவித்ததாவது: மக்கள் விடுதலை முன்னணியின் அரசியலை போன்று குறிப்பிட்ட ஒருவரை நோக்கி நேரடியாக விரல் நீட்ட முடியாது. எந்த ஒரு நபரின் மோசடி அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தால் அது நீதிமன்றத்தின் முன் உறுதிப்படுத்தப்பட வேண்டும். அப்படி ஒரு தீர்மானம் இருந்தால் கட்சி என்ற ரீதியில் அது பற்றி முடிவெடுக்கலாம். மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள். இன்றைய அரசியல் களத்தில் எல்லோரையும் திருடர்கள் என்று கூறுவது கோசமாக மாறிவிட்டது. ஆனால் அதன் விளைவாக எதையும் செய்யாத அரசியல் கட்சியே ஆட்சிக்கு வந்துள்ளது. மற்ற கட்சிகளை திருடர்கள் என்று தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றனர். உகாண்டாவில் உள்ள பணத்தை பற்றி, ஷெல்ஸில் உள்ள பணத்தை பற்றி பேசுகின்றார்கள். உலகில் உள்ள எல்லா நாடுகளுக்கும் செல்ல முடியாது. அப்படி செல்வதற்கும் மக்களின் வரிப்பணம் செலவழிக்கப்படுகின்றது. ஒரு அரசியல்வாதி, வர்த்தகர் அல்லது நாட்டின் குடிமகன் முறைகேடாக பணம் சம்பாதித்திருந்தால் அந்த பணத்தை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு அதிகபட்ச ஆதரவை வழங்குவோம். புதிய அமைச்சர்களும் அரசாங்கமும் பொய்யான அறிக்கைகளை வெளியிடாமல் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். இவர்கள் கூறியது போல உலகில் எங்காவது நமக்கு சொந்தமான சொத்து இருந்தால் அதற்கான சட்டத்தை நடைமுறைப்படுத்துங்கள். திருடர்கள் பிடிபட வேண்டும். மற்றவரை திருடன் என்று பொய்யாக குற்றம் சாட்டுபவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க நாட்டில் சட்டம் வர வேண்டும் என்று நாமல் ராஜபக்ஷ அனுர அரசாங்கத்துக்கு சவால் விடுத்துள்ளார்.
நாட்டில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளது.
நாட்டில் முட்டையின் விலை மீண்டும் அதிகரித்துள்ளதாக சந்தை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. கடந்த சில நாட்களாக முப்பத்தி ஐந்து ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்த முட்டை தற்போது சந்தையில் வெவ்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்படுவதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி சிறிய அளவிலான முட்டை முப்பத்தி எட்டு ரூபாய்க்கும் சாதாரண அளவிலான முட்டை நாற்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை எத்தனோல் உற்பத்திக்காக அதிகளவான சோளம் பயன்படுத்தப்படுவதால் முட்டை மற்றும் கோழி இறைச்சியின் விலைகள் அதிகரித்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் அண்மையில் தெரிவித்திருந்தது.
அந்த வகையில் வருடத்திற்கு ஐம்பது மெட்ரிக் டன் சோளம் எத்தனால் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுவதால் கோழி தீவன உற்பத்திக்கு தேவையான சோளத்திற்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர் சங்கத்தின் பொருளாளர் விஜய அல்விஸ் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் கச்சேரிநல்லூர் வீதியில் உள்ள மூத்த விநாயகர் கோவிலுக்கு அண்மையில் எட்டு அடி நீளமான முதலை ஒன்று பிடிபட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் கச்சேரி நல்லூர் வீதியில் உள்ள மூத்த விநாயகர் கோவிலுக்கு அண்மையில் எட்டு அடி நீளமான முதலை ஒன்று பிடிபட்டுள்ளது. குறித்த சம்பவம் இன்றைய நாள் கச்சேரி நல்லூர் வீதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த பகுதியில் உள்ள வீடு ஒன்றின் முன்பாக முதலை உயிருடன் இருப்பதை அவதானித்த அப்பகுதி மக்கள் வனஜீவராசிகள் திணைக்களத்திற்கு அறிவித்தனர். இந்த நிலையில் அப்பகுதிக்கு வருகை தந்த வனஜீவராசிகள் உத்தியோகத்தர்களினால் முதலை உயிருடன் பிடிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. யாழ் மாவட்டத்தில் நிலவி வரும் மழையுடனான சீரற்ற காலநிலை காரணமாக அருகில் உள்ள நீர்நிலைகளில் இருந்து குறித்த முதலை ஊருக்குள் வந்திருக்கலாம் என அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர்.
இனி சர்வதேச செய்திகள். மூன்றாம் உலக போர் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்து விட்டதாக உக்ரைன் ராணுவத்தின் முன்னாள் தளபதி ஒருவர் தெரிவித்துள்ளார்.
உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான போர் பதற்றம் தீவிரமடையும் நிலையில் மூன்றாம் உலகப் போர் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்து விட்டதாக உக்ரைன் இராணுவத்தின் முன்னாள் தளபதி ஒருவர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தினை உக்ரைன் இராணுவத்தின் முன்னாள் தளபதியான வேலரி செலூஸ்னி என்பவரே குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் குறிப்பிடுகையில், உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் தற்போது இரு நாடுகளுக்கு என்ற நிலையை விட்டு விலகி மூன்றாம் உலகப் போர் என்னும் நிலையை அடைந்துவிட்டது. காரணம், உக்ரைன் போரில் ரஷ்யா மற்றும் அமெரிக்கா என்னும் இரண்டு வல்லரசு நாடுகளின் நேரடி தலையீடு அதை உறுதி செய்கின்றது. இந்த நிலையில் பிற உலக நாடுகளான வடகொரியா, ஈரான் மற்றும் குறிப்பாக சீனா போன்ற நாடுகளின் தலையீட்டினால் அது உக்ரைனுடனான போர் என்ற நிலையை தாண்டி பெரிய போராக மாறியுள்ளது. உக்ரைன் போரில் வடகொரிய வீரர்கள், ஈரானுடைய ட்ரோன்கள், வடகொரிய மற்றும் சீன ஆயுதங்கள் ஆகியவை இடம்பெற்றுள்ள நிலையில் இந்த போர் சர்வதேச போராகிவிட்டது. எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் ஆரம்பமாகிவிட்டது என்பதை உறுதியாக நம்பலாம் எனவும் உக்ரைன் இராணுவத்தின் முன்னாள் தளபதியான வேலரி செலூஸ்னி தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு பிரித்தானியாவுக்கு வந்தால் அவர் கைது செய்யப்படலாம் என அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு பிரித்தானியாவுக்கு வந்தால் அவர் கைது செய்யப்படலாம் என அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பலஸ்தீனத்தின் காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் அமைப்பினர் மீது இஸ்ரேல் போர் தொடுத்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இந்த தாக்குதல்களில் குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி நான்காயிரத்துக்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். இந்த நிலையில் இஸ்ரேல் மீது போர்க்குற்ற புகார்கள் முன்வைக்கப்பட்டு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிடியாணையை பிறப்பித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இங்கிலாந்துக்கு வந்தால் அவர் கைது செய்யப்படலாம் என்று அந்நாட்டு அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இது குறித்து பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டார்மரின் கருத்து தெரிவிக்கும் போது, இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு இங்கு வந்தால் அவரை இங்கிலாந்து காவல்துறையினர் தடுத்து வைப்பார்களா என்பது குறித்து கருத்து தெரிவிக்க முடியாது.
ஆனால் உள்நாட்டு சட்டம் மற்றும் சர்வதேச சட்டத்தால் அமைக்கப்பட்டுள்ள அதன் சட்டபூர்வமான கடமைகளுக்கு பிரித்தானியா எப்போதும் இணங்கும். நாங்கள் சட்டத்தின் கீழ் எங்கள் கடமைகளை வெளிப்படையாக நிறைவேற்றுவோம் என தெரிவித்துள்ளார். இதன் மூலம் நெதன்யாகு பிரித்தானியா வந்தால் அவர் கைது செய்யப்படுவார் என்று பிரித்தானியா மறைமுகமாக தெரிவித்துள்ளதாகவே கருதப்படுகின்றது. அதேபோல் Canada, Ireland, Italy, Netherlands, Spain, Norway, Sweden, Belgium, துருக்கி உள்ளிட்ட நாடுகள் இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவுக்கு எதிராக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைக்கு இணங்கப் போவதாக தெரிவித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.